குழந்தைகளா, உயிர் எழுத்துக்களும் அந்த எழுத்துக்களோட பொருள் பத்தியும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அ அகிலம்.
அ அகிலம். அகிலம் என்றால் என்ன?
அகிலம் என்றால் உலகம் என்று பொருள். ஆ ஆகாரம்.
ஆ ஆகாரம். ஆகாரம் என்றால் என்ன?
ஆகாரம் என்றால் உணவு என்று பொருள். இ இரவல்.
இ இரவல். இரவல் என்றால் என்ன?
இரவல் என்றால் கடன் பெறுவது என்று அர்த்தம். ஈ ஈதல்.
ஈ ஈதல். ஈதல் என்றால் என்ன?
பிறருக்கு தேவையானதை கொடுத்து உதவுவது. உ உவகை.
உ உவகை. உவகை என்றால் என்ன?
உவகை என்றால் மகிழ்ச்சி என்று அர்த்தம். ஊ ஊர்வன.
உ ஊர்வன. ஊர்வன என்றால் என்ன?
ஊர்ந்து செல்லும் பிராணிகளை ஊர்வன என்று சொல்வோம். எ எச்சரிக்கை.
எ எச்சரிக்கை. எச்சரிக்கை என்றால் என்ன?
கவனமாக இரு என்று அர்த்தம். ஏ ஏதுவாக.
ஏ ஏதுவாக. ஏதுவாக என்றால் என்ன?
ஏதுவாக என்றால் பொருத்தமாக என்று அர்த்தம். ஐ ஐயம்.
ஐ ஐயம். ஐயம் என்றால் என்ன?
ஐயம் என்றால் பயம் என்று பொருள். ஒ ஒத்தாசை.
ஓ ஒத்தாசை. ஒத்தாசை என்றால் என்ன?
ஒத்தாசை என்றால் உதவி என்று பொருள். ஓ ஓங்கில்.
ஓ ஓங்கில். ஓங்கில் என்றால் என்ன?
இது ஒரு கடல் மீன் வகை ஆகும். ஔ ஔசீரம்.
ஔ ஔசீரம்.
ஔசீரம் என்றால் என்ன?
ஔசீரம் என்றால் இருக்கை.
Like, share and subscribe.